சார், நான் புள்ள கட்டிக்காரன் சார், திருந்த ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க சார் என்று கண்களில் நீர் வழிய உடம்பு நடுங்க கைகளை கோர்த்து கும்பிட்டபடி சொன்னார். இதை பாரியா, ஒரு தடவை கை நின்றுட்டா அப்புறம் மாத்திக்கிறது கஷ்டம். ஒரு டாக்டர் பை தொலைஞ்சிடுச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தா எஃப்ஐஆர் போட 1000 ரூபாய் கேட்டிருக்கு. அவர் கமிஷனர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். இந்த மாதிரி நீங்க செய்யறதால நேர்மையா இருக்கிற போலீஸ்காரங்களுக்கும் உங்களால கெட்ட பேரு. Don't waste my time, you can go என்று சொல்லிவிட்டு மேஜை மேல் இருந்த ஃபைலில் தன் பார்வையை பதித்தார். அவரிடமிருந்து இனி எந்த விதமான சாதகமான பதிலையும் எதிர்பார்க்க முடியாது என்பதை உணர்ந்த ஆறுமுகம் தளர்ந்த நடையுடன் வெளியேறினார். கோடம்பாக்கம் சக்கரபாணி நகரில் 2 கிரவுண்டில் மஞ்சள் நிற டிஸ்டம்பரில் குளித்து கம்பீரமாய் நின்ற பங்களாவின் முன்னிருந்த புல்தரையில் பிரம்பு நாற்காலியில் சாய்ந்து சிகரெட் புகையால் சுற்றுப்புறத்தை மாசுபடுத்திக் கொண்டிருந்தார் டிஐஜி விக்னேஸ்வரன். எதிரே இருந்த டீப்பாயின் மேல் போர்ட்டபிள் டிவியில் செய்திகள் ஓடிக்கொண்டிருந்தது. தடக் என்று கேட்டின் போல்ட் அகற்றப்படும் சத்தம் கேட்டு திரும்பினார். தளர்ந்த நடையுடன் உடம்பை குறுக்கியபடி வந்தார் ஏட்டு ஆறுமுகம். அவரை பார்த்ததும் சிகரெட்டை ஆஷ்ட்ரேவில் அழுத்திவிட்டு, ஆறுமுகம், நான் ஆபீஸ் விஷயத்த வீட்டில் பேசுறதில்ல. நான் எடுத்த முடிவை மாற்ற முடியாது. ஏதாவது சொல்லணும்னா நாளைக்கு ஆபீஸ்ல வந்து பார் என்றார் குரலில் அதிகாரம் பொங்க. ஐயா, நான் சொல்ல வந்ததை சொல்ல ஐயாவோட உத்தரவு வேணும் என்றார் பயத்தால் குரல் நடுங்க ஆறுமுகம். தலையை அசைத்து அனுமதி கொடுத்ததும் தொண்டையை கனத்து கொண்டு, சார், வேலை பார்க்கறது உங்களுக்கு கௌரவம். ஆனா ஒரு மாசம் சம்பளம் வரலன்னா நாங்க குடும்பத்தோட தெருவில் கையேந்த வேண்டியதுதான். உங்களுக்கு இருக்கிற மாதிரி 3 தலைமுறைக்கு எனக்கு சொத்து இருந்தா நானும் ஸ்ட்ரெயின் பண்ணி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்து முதலமைச்சர் மெடல், ஜனாதிபதி மெடல்னு வாங்குவேன். நானும் டியூட்டிக்கு சேர்ந்த புதுசில் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்தேன். எனக்கு எந்த மெடலும் கிடைக்கல. பெரிய ஆபீசர் வீட்டில் ஆர்டர்ல இருந்து சமையல் செஞ்சு துணி துவைச்சி காக்கா பிடிச்சவங்களுக்கு வருஷம் தவறாமல் மெடல் கிடைச்சது எஜமா. லஞ்சம் வாங்குறது தப்பு தாங்க. எங்கள் அன்றாட வாழ்க்கையில அத்தியாவசிய தேவைகளுக்கு நாங்கள் பல கட்டங்களில் சம்திங் கொடுத்தாதான் வேலை நடக்குது. அதுக்கு எங்களோட சம்பளம் போதலை. ஒரு இடத்துல சம்திங் வாங்கி இன்னொரு இடத்துல சம்திங் கொடுக்குறோம். உங்கள் பையனுக்கு ஸ்கூல் சீட் வேணும்னா வீடு தேடி வரும். அதே சமயத்தில் என் பையனுக்கு சீட் வேணும்னா என் பொண்டாட்டியோட தாலி சரடை அடகு வச்சு 5000 ரூபாய் டொனேஷன் தர வேண்டியிருக்கு. நீங்கள் கட்டடம் கட்ட எப்படி பிளான் போட்டாலும் உடனே பிளான் சாங்ஷன் ஆகிடும். ஆனால் நான் குடியிருக்கிற இடத்துக்கு பட்டா கேட்டு அப்ளை பண்ணி 2 வருஷம் ஆச்சு. 4000 ரூபாய் செலவு செஞ்சுட்டேன். இன்னும் எனக்கு பட்டா வந்து சேரலை. இவ்வளோ ஏன் எஜமா, உங்கள் காரை நீங்கள் பார்க் பண்ணினாலும் பார்க்கிங் சார்ஜ் கிடையாது. ஆனால் என்னோட ஓட்டர் சைக்கிளை எங்கே பார்க் பண்ணினாலும் அது சினிமா தேட்டராக இருந்தாலும் சரி, ஸ்டேஷனாக இருந்தாலும் சரி, 1 ரூபாய்க்கு டோக்கன் வாங்கணும். நீங்கள் வேணுமா நேரடியாக லஞ்சம் வாங்காமல் இருக்கலாம். ஆனால் உங்களை தொடரும் பதவி என்கிற நிழல் எல்லா நிலையிலும் மறைமுகமாக லஞ்சம் வாங்குது என்று சொல்லிவிட்டு புல்தரையில் விழுந்து கும்பிட்டு விட்டு இருந்த ஆறுமுகம், எஜமா, நான் தப்பாக ஏதாவது சொல்லியிருந்தா மன்னிச்சிடுங்க. எனக்கு திருந்த ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க.
எனக்கு இருக்கிற ஒரே பையன் மேல சத்தியமா இனிமேல் லஞ்சமே வாங்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு பதிலுக்கு காத்திருக்காமல் இருளில் சென்று மறைந்தார் ஆறுமுகம். அவர் சென்ற திசையை சிறிது நேரம் பார்த்தபடி இருந்த டிஐஜி விக்னேஸ்வரன் பலவித எண்ண மோதல்களுடன் படுக்கைக்கு சென்றார். மறுநாள் அலுவலகம் வந்த டிஐஜி முதல் வேலையாக ஆறுமுகத்தின் சஸ்பென்ஷனை கேன்சல் செய்துவிட்டு வார்னிங் கொடுத்து வேலையில் சேர உத்தரவிட்டார். அன்று மாலை சினிமா தியேட்டருக்கு சென்ற அவர் கார் பார்க்கிங்கிற்கு 5 ரூபாய் கொடுத்து டோக்கன் வாங்குவதை ஆச்சரியத்துடன் பார்த்தான் டிரைவர் இளங்கோ.